அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ப்ரெட்டை வச்சு ப்ரெட்டு ஒரு டிஷ்ஷு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. அதுக்கு வேணுங்கிற ஐட்டம் வந்து ஒரு வெங்காயம், கேரட் ஒரு நா ரெண்டு மூணு கேரட்டு, சின்னதாக இருந்தால் ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். அப்புறம் பச்சை மிளகா, அது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருங்க. அப்புறம் பன்னீர் கொஞ்சம் இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. ப்ரெட்டு, அப்புறம் சீஸ், இது சீஸ் ஒரு ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், வெங்காயம், இந்த இது சிம்லா மிர்ச்சி, அதான் குடமிளகாங்கும்ல, அது ஒரு ஒரு ஹாஃப் பீஸு, கேரட்டு, இது எல்லாத்தையும் நைஸாக இது பண்ணக்கூடாது, சும்மா ரெண்டு ரெண்டு சுற்று, ஒரு சுத்தோ ரெண்டு சுத்தோ விட்டால் போதும், சரியா? இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு தரம் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சின்ன ஜாரில் எனக்கு நெல்லிக்காய் பிடிக்கும், உடம்புக்கு நல்லதுங்கிறனால நெல்லிக்காய், இல்லாட்டி எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் விட்டமின் சி இருக்குது. கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும் தனியாக. ஓகேவா? இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் சூடானோடனே ஒரு ஸ்பூனு நெய் விடணும். நெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் நெய் சேர்த்துக்கங்க. நெய் பிடிக்காதவங்க கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆனால் அதோடய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நெய் விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் தானே, பரவாயில்ல. விட்டுக்கிட்டு இப்போ நம்ம லைட்டாக ரெண்டே ரெண்டு திருப்பு திருப்பினால இந்த காய், இதில் நான் முட்டைக்கோசும் சேர்த்துருக்கேன், சரியா? முட்டைக்கோசு, சிம்லா மிர்ச்சி, அதான் குடமிளகா, கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் கேரட்டு, இதெல்லாம் போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி, கொஞ்சமாக வதக்கினா போதும், ரொம்ப வே வேகணும்னு இல்லை, ரெண்டு திருப்பு திருப்பினா போதும். இப்போ இதில் நம்ம உப்பு போடணும். உப்பு கொஞ்சம், குழந்தைங்கிறதுனால காரப்பொடி நிறைய சேர்க்க வேண்டாம், நல்லா லேசாக தூவிக்கலாம். ஓகேவா? கொஞ்சோண்டு உப்பு போடணும், கொஞ்சம் போதும், தேவையான அளவு டேஸ்ட் பார்த்துக்குங்க. கொஞ்சம் காரப்பொடி இவ்வளோ தான் போடணும், ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதனால் ரொம்ப காரம் இருக்க வேண்டாம், லைட்டாக காரம் இருந்தால் போதும். வதக்கிட்டோமா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, துருவி வச்ச அந்த பன்னீர் போடுறோம். ஓகேவா? கொஞ் கொஞ்சம் பன்னீரை நல்லா துருவிட்டு அதையும் போட்டு நல்லா கலந்து விடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த உப்போடு சேர்ந்து கலந்துடும். ஓகேவா?
கலந்து விட்டுரும். இப்போ என்ன பண்ணணும்னா, அடுத்து இந்த சீஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சீஸை அந்த துரு துருவி போடணும். ஓகே, இதை பாருங்கள், சீஸை மேலாப்பில் துருவி போட்டிருக்கேன். இதை போட்டோடனே ரெண்டே ஒரே ஒரு தரம் அப்படி கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம ப்ரெட்டு ரெண்டு ப்ரெட்டு எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி டம்ளரை வச்சு ஸ்கொயர் ஷேப்லேயே நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த டம்ளரை வச்சு இப்படி அமுக்கினிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஓகேவா? ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு இப்போ அதை இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். ஆ ஒரு நிமிஷம். ஃபஸ்ட்டு க்ரீன் சட்னியை அப்ளை பண்ணிக்கணும். அது இல்லை சரி பரவாயில்ல, அரை இது கொத்தமல்லிலாம் வீட்டில் இல்லை அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக டொமாட்டோ கெச்சப்பை அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டஃப்பை அழகாக சாரி இதில் அழகாக வச்சு அழகாக வச்சிடணும். வச்சுட்டு இந்த அடுத்த சைடில் அப்ளை பண்ணால அதை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு இதை அழகாக தவாவில் தவாவில் வச்சு சுற்றி நெய்யை கொஞ்சோண்டு நெய், இல்லாட்டி வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் சூப்பர். என்கிட்ட நெய் இருக்கிறதுனால நெய்யை போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் புரட்டி எடுத்தோம்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி. செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. பன்னீரில் ப்ரோட்டீன் இருக்குது, வெங்காயம் உடம்புக்கு நல்லது, கேரட்டில் நிறைய சத்துக்கள் உங்களுக்கே தெரியும். அதனால் எல்லாமே உடம்புக்கு நல்லமான பதார்த்தம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டால் தப்பு கிடையாது, நெய் சேர்த்துக்கங்க. நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியான சாண்ட்விச் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள். இதில் நெய் இருக்குது, பன்னீர் இருக்குது, சீஸ் இருக்குது, வெஜிடபிள்ஸ் இருக்குது, ப்ரெட் இருக்குது. சண்டேயில் ஒரு நாள் பசங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. இதுக்கு மேலே நீங்கள் டொமேட்டோ கெச்சப்பும் போட்டு கொடுக்கலாம். Thank you.